இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினர் இணைந்திருப்பது ஊடகவியலாளர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
இன்று சட்டசபையில முதல்வர் அவர்கள் இனி வந்து திமுகவுடைய 2.0 வெர்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது? எதிர்கட்சி தலைவரும் அதற்கு கடுமையா வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னா அந்த கஞ்சா போன்ற இதுலதான் 2.0, 3.0, 4.0 வந்து திமுக வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. இனிமேல் வந்து அதிமுகவோட வெர்ஷன் சொல்லிட்டு அவர் வந்து அவருடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இதை நம்ம எப்படி பார்க்கிறது?
இல்லை, அதுதான் வெர்ஷன் 1 என்னன்றது தெரியல. அதனால் வெர்ஷன் 2 அப்படின்னு ஒரு படம் வருதுன்னு சொன்னால், பார்ட் 2 வருதுன்னு சொன்னால், இந்த படம் இப்படி இருந்தது, இதனுடைய பார்ட் என்பது இந்த படம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு யூகிக்கலாம். இப்போ எம்புரான் படம் பார்ட் 1 வந்தது, இப்போ பார்ட் 2 வந்திருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். பார்ட்டு இது 1 என்னன்னு தெரில. வெர்ஷன் 1 அப்படின்னு சொன்னால் என்ன இவர் சாதிச்சார் இந்த 5 ஆண்டுகளில் அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்தது தான் பெருமையாக பேசிட்டு சுற்றுறாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா அதை காமிச்சு இவங்க வெளிநாட்டிலேருந்து வாங்கிய கடன் பார்த்தா பல மடங்கு இருக்கா இல்லைங்களா? கேட்டால் அதிமுக ஆட்சி விட்டு போகும்போது கஜானாவை காலி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு. கஜானா காலி இருக்கிற கஜானாவை நாங்கள் நிரப்புவோம்னு சொல்லிட்டு தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. இப்போ நீங்கள் வெளிநாட்டில் வாங்கின கடனே அதிகமாக இருக்குது. அப்போது உங்களுடைய வீட்டு காசு கொடுக்கல. நீங்கள் அந்த மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்ததோ இல்லை இலவச மகளிர் பேரணி பேருந்தை விட்டு இருக்கிறதோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பெரிய பிரம்மாண்டமாக நம்ம பேச முடியாது இல்லைங்களா? அப்படிங்கும்போது வெர்ஷன் 2 எப்படி இருக்குன்னு சொன்னால் எப்படி இருக்கும் எங்களுக்கு புரியல. நீங்களாச்சும் விளக்கி சொல்லுங்கள். வெர்ஷன் 1ல் நாங்கள் இதை இதை சாதிச்சிருக்கோம், வெர்ஷன் 2ல் வந்து இதனுடைய தொடர்ச்சி வந்து நாங்கள் இதை இது சாதிப்போம் அப்படின்னு சொன்னால் அதில் நம்ம வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ வெர்ஷன் 1 இப்போ அடுத்தது பாருங்கள் 26க்கு பிறகு வெர்ஷன் 2 அப்படின்னு சொல்கிறீங்கன்னு சொன்னால் அது உங்களுடைய இந்த ஆட்சியில் நீங்கள் பண்ணது என்ன, அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க?
ஏன்னா உறுதியாக வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்க தான் வருவோம், திமுக தான் கண்டிப்பா மறுபடியும் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா சொல்லியிருக்காரு. இதை எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, அது கனவு காண்றதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது இல்லையா? விஜய் கூட கனவு காண்றாரா இல்லையா முதல்வர் ஆகணும்னு? எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அதேமாரி திமுகவும் கனவு காணுது. அதே நேரத்தில் இப்போ இருக்கிற அவங்க அந்த கூட்டணி பேஸ், ஏன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு அந்த ஓட் பேங்க் எப்படி கிடைச்சிதோ அதே மாதிரி வந்து இப்போவும் கிடைக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. பாராளுமன்ற தேர்தலுடைய நிலை வேறு, சட்டமன்ற தேர்தலுடைய நிலை வேறு.
கடந்த எப்போவுமே ஆண்டுக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிக்கு ஒரு 2-3% ஓட்டு குறையும் நேச்சுரலாக. ஏன்னா அந்த ஆளுங்கட்சி எதிர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு 2-3% குறையும். அப்படின்போது கடந்த முறை இவங்க சட்டமன்ற தேர்தலில் வாங்கினது பார்த்திங்கன்னா ஒரு 4% வாக்குகள் அதிகமாக வாங்கியிருக்காங்க, 3-4% வாங்கியிருக்காங்க. அப்போ அதை ஒப்பிடும்போது உங்களுக்கு அது மைனஸ் தானே ஆகும். அப்படி இருக்கும்போது அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வரோம், அது ஆட்சிக்கு வரோம்னு சொல்லி முதல்வர் சொல்கிறது தான் அது அந்த கட்சிக்கும் அந்த கூட்டணிக்கும் ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். அது சொல்லாமல் நாங்கள் 26ல் கொஞ்சம் சந்தேகம் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
கருணாநிதி இருக்கும்போது ஸ்டாலின் என்றால் உழைப்பு உழைப்பு அப்படின்னு சொல்லி பெருமையா ஸ்டாலின் அவர்களை பேசியதாகவும், இப்போ கருணாநிதி கலைஞர் அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா ஸ்டாலின் என்றால் சாதனை சாதனைன்னு கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து அவருடைய பெருமையை வந்து பேசியிருக்காங்க. இதை எப்படி பார்க்கிறது?
என்ன பண்ணுறது, கூட இருக்கிற அமைச்சர்களும் சரி எம்எல்ஏக்களும் சரி அதேமாரி பேசுறது இல்லை. அதனால் இவரே பேசிக்கிறார். அப்படி தான் நம்ம பார்க்கணும். இருக்கா இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு சினிமா துறைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அரசியலுக்கு சூப்பர் ஸ்டார் நான் தான் அப்படின்னு சொல்லி யார் நம்ம சீமான் தான் பேசினார். உடனே இவங்க வந்து பாருங்கள், இவர் பேசுறது கூட ஆள் இல்லை, இவராக பேசிக்கிறார் புகழ்ந்துக்கிறார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்களா இல்லையா திமுக ஐடி விங்கு.
ட்ரோல் பண்ணாங்க.
இன்றைக்கி வந்து முதல்வர் வந்து தன்னைத்தானே பாராட்டிக்கிறாருன்னு சொன்னால் இதை ட்ரோல் பண்ணுறது இல்லையே, ஏன்?
ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்களாம்.
அதை அதை தான் நீங்கள் அந்த புள்ளி விவரம் இருந்தால் சொல்லுங்கள், அது என்ன சாதனைன்னு நம்மளும் பார்த்துக்கலாம். சாதனைன்னா என்ன சாதனை? நீங்கள் 5 வருஷம் முதல்வராக இருந்தது பெரிய சாதனை. 5 வருஷம் முதல்வராக இருக்கிறது பெரிய சாதனை. உங்கள் அமைச்சர்கள் ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்ணிக்கிட்டு இப்போ வந்து பதவி விலகி தனிமரமாக நிற்கிறாங்கன்றது அது சாதனையா? செந்தில் பாலாஜி அவசரப்பட்டு நீங்கள் அமைச்சர் பதவி கொடுத்து இன்றைக்கி உச்சநீதிமன்றம் தலையில் கொட்டு கொட்டுன்னு கொட்டி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி, இது செந்தில் பாலாஜிக்கு அசிங்கம் இல்லையே, உங்களுக்கு தானே அசிங்கம். இது ஒரு சாதனையா உங்களுக்கு? பொன்முடி விஷயம் என்னாச்சு? பொன்முடியை வந்து ஒரு பொது வெளியில் பேசக்கூடாத வார்த்தைகளை பேசி அருவருக்கத்தக்க பேச்சுக்கள் கேட்டால் நாங்கள் வந்து தந்தை பெரியாரினுடைய மாணவர்கள், அண்ணாவின் தம்பிகள், கலைஞரின் தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நாங்கள்லாம் இப்போல்லாம் வரல, நாங்கள் காலங்காலமாக எங்களுடைய அரசியல் பாரம்பரியம் என்பது யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவு பாரம்பரியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழ்த்தரமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய 2K கிட்ஸுன்றாங்க பார்த்தீங்களா, அதுங்க கூட இப்படி பேசிக்காது. அந்த மாதிரி பேச்சை நீ பேசியிருக்க. உன் வீட்டில் இருக்கக்கூடிய பொம்பளைங்களை கூப்பிட்டு வச்சு உன்னை செருப்பால் அடிக்கிற அளவுக்கு நீங்கள் பேசியிருக்கீங்க, புரியுதுங்களா? அப்போது உங்கள் கேட்டால் உங்கள் மூத்த அமைச்சர் அடுத்தது பார்த்தீங்கன்னா துரைமுருகன். துரைமுருகன் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளை கூட அவ்வளோ கேவலப்படுத்தி பொதுவெளியில் பேசிட்டு அதுக்கப்புறம் மன்னிப்புன்னு கேட்கறது. அதுக்கப்புறம் எல்லாமே இதெல்லாம் ஒரு சாதனையாக தான் நம்ம பார்க்கணும். சவுக்கு சங்கர் அலுவலகத்தை வந்து 1க்கு 4 தடவை இழுத்து மூணுனது சாதனையாக பார்க்கலாம். சவுக்கு சங்கர் வீட்டில் போய் கழிவு நீரை கொட்டுனது சாதனையாக பார்க்கலாம். சீமான் வீட்டில் வந்து சம்மனை கொடுக்குறேன்னு அத்துமீறி காவல்துறை நுழைஞ்சு அராஜகம் பண்ணதை சாதனைன்னு சொல்லணும். உங்களுடைய சாதனை அப்படி தான் பார்க்க முடியும் இல்லைங்களா? வேற என்ன, ரெட்பிக்ஸ் அலுவலகத்தில் வந்து உள்ளே புகுந்து கேமராலாம் தூக்கிட்டு போய் அவரை கைது பண்ணி அமலாக்கத்துறை செய்ய வேண்டியதெல்லாம் காவல்துறை வந்து டாக்குமெண்டெல்லாம் இப்போ உங்கள் வீட்டில் வந்து உங்களை கைது பண்ணுறாங்கன்னு வைங்களேன், உங்களுடைய செல்ஃபோன் அந்த வழக்கு சம்மந்தம் இருந்தால் செல்ஃபோன் எடுக்கணும், அது தவிர மற்ற எந்த பொருளும் எடுக்கக்கூடாது. வீட்டில் உங்கள் வீட்டில் சொத்து இருக்குன்னு சொன்னால் அளவுக்கு மீறிய சொத்து நீங்கள் சேர்த்து வச்சிருந்தீங்க வருமானத்துக்கு மீறி, அது அமலாக்கத்துறை வந்து தான் பார்க்கணுமே தவிர காவல்துறை அந்த டாக்குமெண்டெல்லாம் எடுத்துன்னு போகக்கூடாது. ஆனால் ரெட்பிக்ஸ் அளவு வீட்டில் போய் அவங்க மனைவிக்கு அவங்க பிள்ளை மேலே இருந்த சொத்து டாக்குமெண்டெல்லாம் எடுத்துகிட்டு போறீங்கன்னா இதெல்லாம் ஒரு சாதனையாக நான் பார்க்குறேன். வேற என்ன சாதனை?
இப்போ நீங்க இவ்வளவு காவல்துறை மேல வந்து இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றீங்க. ஆனா காவல்துறைய வந்து இன்னுமே வந்து மெருகேத்துற விதமா வந்து ஒரு பல இதெல்லாம் சட்டமன்றத்துல வந்து நிறைவேற்றிருக்காங்களே, அம்சங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்களே, இதை எப்படி புரிந்துக்கிறது?
ஆமாங்க, அவர் என்ன காவல்துறை என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, அவ்வளோ திறமையாக வேலை செய்யுது அப்படின்னு முதல்வர் பெருமையாக பேசுகிறார். தேசிய கட்சியினுடைய தலைவர், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஆளுமை, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் காவல்துறை நடந்துக்கிட்ட விதம் எப்படி இருக்கு? படுகொலை செஞ்சதே அது எவ்வளோ கேவலமானது. ஏன்னு சொன்னால் ஏதோ வரப்பு பிரச்சனைக்காக சண்டை போட்டாங்க அண்ணன் தம்பி, அவங்க படுகொலை செஞ்சிட்டாங்க, இதெல்லாம் அரச குற்றம் சொல்ல முடியாது. ஒரு அரசியல் ஆளுமை கொல்லப்படுறாருன்னு சொன்னால் உளவுத்துறை இன்டெலிஜென்ஸுக்கு தெரியலன்னு சொன்னால் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். இன்டெலிஜென்ஸுக்கு தெரிஞ்சு அது சட்டம் ஒழுங்கு கொடுத்து சட்டம் ஒழுங்கு நடவடிக்கைன்னா சட்டம் ஒழுங்கு தவறு. இது ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு முதல்வரை வந்து சரியான முறையில் வந்து கண்காணிக்கலைன்னு சொன்னால் அது முதல்வரே தானே குற்றம் சொல்ல முடியும். ஆம்ஸ்ட்ராங் சாதாரண மனுஷன் இல்லை.
கண்டிப்பா சார். இப்போ இதற்கு முன்னாடி வந்து கோவையில வந்து விஜய் அவர்கள் வந்து ரோட் ஷோ போயிருந்தாங்க. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் அவர்களுமே போயிருந்தாங்க. இப்போ விசஸ், அதாவது விஜய் விசஸ் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு தான் 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து அதை நோக்கி தான் பயணிக்குது அப்படின்ற மாதிரியான பிம்பம் எல்லாம் பேசப்படுகிறது. இதை நம்ம எப்படி பாக்குறது?
தமிழ்நாட்டில் நிறைய காமெடி ஷோலாம் நடக்கலாம், தேர்தல் நெருங்க நெருங்க எல்லாமே நடக்கலாம். விஜய் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் பூத் கமிட்டி மெம்பர்ஸ் கூட்டம் தான் போட்டாங்க இல்லையா? கடைசியாக பார்த்தா பொதுக்கூட்டம் மாதிரியே நடந்தது. சரி, விஜய் வந்து பூத் கமிட்டியை பற்றி விளக்கி பேசுவாப்ப இல்லையா, எதிர்பார்த்தோம். அவருக்கே தெரியல போல. பூத் கமிட்டின்னா என்ன தெரியுமா, பூத் கமிட்டின்னா என்ன தெரியுமா, பூத் கமிட்டின்னா என்ன தெரியுமா, டேய் சொல்றா தெரியும், சொல்லவே இல்லை கடைசியில். பார்த்தீங்களா? ஒரு பூத் கமிட்டி என்பது ஒரு பூத்தில் வந்து ஒரு 700 ஓட்டு 800 ஓட்டு இருக்குன்னா 100 ஓட்டுக்கு ஒரு உறுப்பினர், பூத் கமிட்டி மெம்பர். அப்போ 700 ஓட்டு இருக்குன்னா 7 பூத் கமிட்டி மெம்பரை உட்கார வைப்பாங்க. அப்போ அந்த 7 பேர் உட்காந்துக்கிட்டு அந்த 700 பேர் வந்து அங்கே வாக்கு செலுத்துவாங்க. அந்த 7 பேரும் அந்த பூத்துக்குள்ள வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கணும். அப்போ தான் அங்கே உட்கார முடியும். இப்போ எப்படி இதுலேருந்து பவுன்சர்களை வந்து துபாயிலேருந்து வர வைக்கிறார், அதேமாதிரி துபாயிலேருந்து சவுதியிலேருந்து வர வச்சு பூத் கமிட்டியில் உட்கார வைக்க முடியாது இல்லைங்களா? பூத் கமிட்டின்னு ஒரு தெருவில் ஒரு பூத் இருக்குன்னு சொன்னால் அதில் ஒரு 700 வாக்கு இருக்குன்னா 7 பேர் இல்லை 5 பேர் குறைஞ்சது ஒரு கட்சி சார்பாக உட்காருவாங்க. அதான் பூத் கமிட்டி. ஏன்னா அப்போ தான் அவங்க வந்து அந்த பேர் எடுத்து அப்பா பேர் என்ன அம்மா பேர் என்ன எடுத்து அந்த வரிசைப்படுத்தி வரக்கூடிய வாக்காளர்களுக்கு வந்து அந்த சீட்டை கொடுத்து இதெல்லாம் கரெக்டாக பார்த்து கொடுக்குது. இவ்வளோ வேலை இருக்குது. இந்த விஷயமா விளக்கி சொல்லுவாப்புல அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன்னா கடைசி வரையிலையும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டேன். யாருமே அந்த பூத் கமிட்டி இது விளக்கத்தை கொடுக்கவே இல்லை. பார்த்தீங்களா இல்லையா? கூட்டம் அப்படின்னு சொன்னால் கூட்டம் பார்த்தீங்களா, அது இவர் சொல்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறாரு, எங்கள் தலைவரை வெளியே வரல வெளியே வரலன்னு சொன்னீங்களே பார்த்தீங்களா, இப்போ வெளியே வந்தால் பாரு கோயம்புத்தூரை நடுங்குது அப்படின்னு. ஏன் நீ உன் தலைவரை கூட்டம் வந்தால் கோயம்புத்தூர் நடுங்குது, நயன்தாரா கூட்டம் போனால் இதோட பன்மடங்கு கூட்டம் போடும், குடும்ப கூட தான்.
கண்டிப்பா.
சினிமாக்குன்ற ஒரு முகம் இருக்கு. சினிமாவில் வந்து நம்ம முகத்தை காட்டிட்டோம்னு சொன்னால் பொது வெளியில் மக்கள் ஒரு விதமான ஒரு வரவேற்பு கொடுப்பாங்க. அதுவே தேர்தல் ஓட்டுக்கெல்லாம் மாறுன்ற முடியாது. இப்போ அங்கே வரக்கூடிய அந்த பெண்கள் கிட்ட கேட்குறாங்க, பூத் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க பூத் கமிட்டியை பற்றியெல்லாம், விஜய் பார்க்க வந்தோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ இது போன்ற இதை வச்சுக்கிட்டு அவர் கூட முதல்வர் கனவு தான் உலாவிட்டு இருக்காரு. சரி, அது கூட இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் போனாங்களா, அவங்களாச்சும் சில விஷயங்கள் எடுத்து கொடுப்பாங்க பார்த்தா அவங்களும் அதே பழைய கதையை உருட்டிக்கிட்டே இருக்காங்க. சிரிச்சுக்கிட்டே இருக்காப்புல விஜய். அப்போது இவர் வந்து யார், உதயநிதி ஸ்டாலின் வந்து ரோட் ஷோ பண்ணது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர் பண்ணாருன்றதுக்காக இவர் பண்ணாருன்றது நமக்கு தெரியல. ஆனால் இதில் அரசியல் இருக்குது. யாருது? உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலின்.
ஏன்னா அவங்க அரசியலில் வந்து ஊர்னவங்க இல்லையா, அதுக்கு அரசியல் ரீதியாக அதை மக்கள் அப்படியே கொண்டு போகிறது இருக்கு.
ஆமா.
அதுவும் இதுவும் ஒப்பிட்டு பேச முடியாது. கூட்டம்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கூட்டம். யார் விஜய்க்கு அது ரசிகர் பட்டாளம், இது கட்சி கூட்டம் அப்படிதான் பார்க்கணும். இது வந்தவங்க எல்லாமே திமுக தான் ஓட்டு போடுவான். அதில் வந்தவங்கெல்லாம் வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்கன்றது எதிர்பார்க்க முடியாது. இவ்வளோ தான் வித்தியாசம்.
கண்டிப்பா. இப்போ ஆனா வந்து ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கக்கூடியது தவெக தான். ஏன்னா திமுகவுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது அதிமுக. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பூத் கமிட்டி வந்து பெரிய அளவுல வச்சிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து தவெக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதுதான் நான் என்ன சொல்கிறேன், ஒரு தேர்தலை சந்திச்சு அந்த தேர்தலில் எல்லா பூத் கமிட்டிக்கும் ஆள் இருந்தாங்கன்னு சொன்னால் அப்போது அவர் சொல்கிறது ஏற்றுக்கலாம். அதிமுக திமுகவில் தான் பூத் கமிட்டி இருந்தது, இப்போ தவெகவுக்கு பூத் கமிட்டி இருக்கு.
இப்படி கூட்டத்தை கூப்பிட்டு பூத் கமிட்டி இருக்கு ஆளுன்னு சொன்னால் இது முழுக்க முழுக்க முழுசு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறது சமமானது. புரியுதுங்களா? ஏன்னு சொன்னீங்கன்னா கூட்டம் வேற, பூத் கமிட்டி வேற. நீங்கள் பூத் கமிட்டி தான் கூட்டுறேன்னு சொன்னீங்க. ஆனால் பூத் கமிட்டியை நீங்கள் கூட்டல, கூட்டத்தை தான் கூட்டியிருக்கீங்க. கூட்டத்தையும் பூத் கமிட்டியும் போட்டு குழப்பிக்கிட்டீங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. சீமான் சொல்கிற மாதிரி கருவாட்டு சாம்பாராக தான் பார்க்க முடியுமே தவிர வேற எதுவும் பார்க்க முடியாது. ஏன்னா பூத் கமிட்டி என்பது அப்படி வந்து ஒரு அங்கே இருக்கிறவனுக்கு யாருக்குமே தெரியல. ஒரு பூத் கமிட்டின்னா எத்தனை பேருக்கு ஒரு மெம்பர் உட்காருவான் அந்த இடத்துல, அந்த பூத்தில் எத்தனை ஓட்டுகள் வரும், குறைஞ்சபட்சம் 700 ஓட்டுகள் வரும், இல்லை 800 ஓட்டுகள் வரும். 1000 ஓட்டுக்குள்ளே தான் ஒரு பூத் கமிட்டி போட்டிருப்பாங்க. அந்த 1000 ஓட்டுகளுக்கு அந்த வாக்காளருடைய அந்த இது இருக்கு இல்லைங்களா, ஃபார்ம் வாங்குறது. இப்போ நான் போகிறேன்னு சொன்னால் என்கிட்ட எதுவுமே இருக்காது. நேராக போவேன், என் பேர் சொல்லுவேன், எங்கள் அப்பா பேர் சொல்லுவேன், என்னுடைய ஓட்டு ஐடி காமிப்பேன். அதை எடுத்து அந்த வரிசைப்படுத்தி இந்த வரிசையில் இந்த இடத்துல இது இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி குறித்து கொடுத்தது அங்கே ஓட்டு போடக்கூடிய அந்த தேர்தல் அதிகாரிகள் வந்து வாங்கி அதை குறித்து அந்த கையில் மைய வச்சு போடுவாங்க. அப்போ இந்த வேலையை நம்ம செய்யணும். அது அதிமுகவும் உட்காருவான், திமுகவும் உட்காருவான், அதில் கூட்டணி கட்சிக்காரங்களும் உட்காருவாங்க, அதில் தவெகவும் உட்காரும். இவ்வளோ வேலைகள் இருக்காங்க. இப்போ இதை பற்றி ஒரு பயிற்சியாக இப்போ கூடவா நடத்தியிருந்தாருன்னா விஜய் உண்மையிலேயே பாராட்டலாம். அதை விட்டுட்டு அங்கே வந்துட்டு ஒரே டைலாக்கு, அவரு புஸ்ஸி ஆனந்த் கத்துற, டே சேரை தூக்காதா, டே கரண்ட் ஷாக் அடிக்கண்டா டே அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்களுக்கு அரசியல் தெரியல, உண்மைதான். ஆனால் விஜய்க்கே தெரியலன்றது அந்த பூத் கமிட்டி கூட்டத்தின் மூலம் நமக்கு தெரியும்.
கண்டிப்பா. இன்னொரு ஒரு பெரிய விஷயம் சார், இப்ப திமுக வந்து இளைஞரணி கூட்டத்துல வந்து பீர் பரிமாற்றம் நடந்திருக்கு.
இல்லை, பீர் மது பரிமாற்றம் என்பது ஏற்கனவே வந்து திமுக வந்து ஒரு கெசட் இது உத்தரவு போட்டாங்க. அதாவது திருமண மண்டபங்கள், விளையாட்டு மைதானங்களில் வந்து தானியங்கி மது வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. எல்லா எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து மக்களெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சவங்க தான் அதை நிறுத்தி வச்சிருக்காங்க, அதை ரத்து பண்ணல, நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த விருதுல வந்து பீருன்னா மதுதான், மது பாட்டில் விநியோகம் பண்ணியிருக்காங்கன்னா அடுத்தடுத்து வெவ்வேறு உங்கள் கல்யாணங்கள் திருமணங்கள் நடந்தால் கூட நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு முன்னோட்டமாக தான் நீங்கள் பார்க்கணும். புரியுதுங்களா? எப்படி திருமணம் முடிஞ்ச உடனே வெத்தலை பாக்கு, பீடா, அடுத்தது ஸ்வீட்டு, அப்புறம் வந்து ஐஸ்கிரீம், இப்போ புதுசாக எல்லாரும் ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க திருமணங்களில். அடுத்தது வந்து எப்படின்னா இதுமாரி மது பாட்டில்களும் ஏன்னா கொள்ளடிச்ச காசுல இருக்குது திருமணம் உழைச்சி சம்பாதிச்சு தான் பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ கல்யாணம் பண்ணணும்னா இப்படி யாரும் பிரம்மாண்டமாக பண்ண முடியாது. 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் பிஸ்னஸ் இல்லை அரசு பணத்தை கொள்ளடிச்சு இருக்கக்கூடிய நபர்களால் தான் இது போலலாம் செய்ய முடியும். அப்போ அவன் வந்து இப்போ சாப்பாடு வச்சுட்டு அது கூடவே வந்து இப்போ மது பாட்டிலும் பரிமாறக்கூடிய ஒரு வழிமுறையை தான் வந்து திமுக அரசு திமுக மூலியமா முன்மொழிஞ்சிருக்காதான் நீங்கள் பார்க்கணும். ஒரு பக்கம் வந்து இளைஞர்கள் எல்லாம் போதை வஸ்துக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க, போதைக்கு அடிமையாகாதீங்கன்னு முதல்வரே பேசுகிறார். இப்போ சமீபமாக பேசினாரா இல்லையா? போதை வந்து அது கொடுமையானது, அதுக்கு அடிமையாகாதீங்க அப்படின்ட்டு. அதுக்கு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அண்ணன் மகன் யார், அழகிரியுடைய மகனே பார்த்தீங்கன்னா போதைக்கு அடிமையாகி இன்னைக்கு ரொம்ப ஒரு சீரியஸான நிலைக்கு இருக்கார். புரியுதுங்களா? அப்போ ஒரு போதை என்பது அவ்வளோ மோசமானதாக இருந்து கூட இன்னைக்கு அந்த உங்களுடைய கட்சியினுடைய நிகழ்ச்சியில வந்து நீங்கள் அது பீர் தான் அப்படின்னு சொன்னால் சில பேர் சொல்கிறாங்க பீர் தானே வச்சாங்க, ஒயினா வச்சாங்க அப்படின்னு. பீர் தானே, அப்போ ஏன் மளிகை கடையில் விற்காம அது மது கடையில் விற்க, டாஸ்மாக்கில் விற்க, மளிகை கடையில் விற்க வேண்டியது தானே. அப்படி இதெல்லாம் வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை வந்து தமிழக அரசு கொண்டு போகுது. இது உண்மையிலே மிகப்பெரிய தவறு. நாளைக்கு இளைஞர்கள் வந்து சர்வசாதாரணமாயிடும். இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஏதோ இலைமறைவு காயாக குடிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து எங்கே போகிற குடிச்சிட்டு வரேன் அப்படின்ற ஒரு நிலை உருவாகிடும்.
நடப்பு அரசியல் குறித்து பல விவரங்களை தெளிவாக விளக்கியமைக்கு நன்றி.